ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம். இதிலே இன்றைக்கு 1839வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே 10ஆம் பத்து முதல் திருமொழியினுடைய 8வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த முதல் திருமொழி 18 திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியாகும். இடைக்குல மடந்தையருக்கு எளியனாக இருந்தபடியே அன்றி தன் அடியார் எல்லாருக்கும் எம்பெருமான் வாழ்முதல் முதலாக எல்லாமாக இருக்கின்றான் என்று இந்த பாடலிலே குறிப்பிட்டருளுகிறார் ஆழ்வார். தன் திருவடிகளிலே ஈடுபாடுடைய அடியார்களுக்கு உயிர் போன்றவனை தெற்கு திருமலையாகிய திருமாலிருஞ்சோலையில் மலையிலே கண்டோம். இனி போய் திருவிண்ணகர் என்ற திருத்தலத்திலே காணக்கடவோம் என்கின்றார் இந்த பாசுரத்திலே. பக்தர்க்கு ஆவியானவனை திருமாலிருஞ்சோலையிலே நேற்று கண்டோம், இனி போய் திருவெண்ணகரிலே காணக்கடவோம் என்று கூறும் பாசுரம் இது. இந்த திருமொழியின் முதல் பாசுரத்திலே திருநீர்மலையையும் திருக்கண்ணமங்கையையும் மங்களாசாசனம் செய்தார். ஒரு நல் சுற்றம் அவன் எனக்கு உயிர் பொன்பொருள் வரும் நல் தொல் கதி ஆகிய மைந்தனை நெருநல் கண்டது திருநீர்மலை இன்று போய் கண்ணமங்கையுள் காண்டுமே என்றார் முதல் பாசுரத்திலே. இரண்டாவது பாசுரத்திலே பொன்னை மாமணியை அணியார்ந்ததோர் மின்னை என்னை ஆளுடை ஈசனை நேற்று திருமலையின் உச்சியிலே கண்டு போய் இன்று திருத்தண்காவிலே சென்று காண்டும் என்றார் இரண்டாவது பாசுரத்திலே. மூன்றாவது பாசுரத்திலே வேலை ஆலிலை பள்ளி விரும்பிய பாலை ஆரமுதத்தினை பைந்துழாய் மாலை ஞாலம் உன்னியை கண்டு மகிழ்ந்தது நேற்று திருவாலியில் இன்று திருநாங்கூரிலே என்று மூன்றாவது பாசுரத்திலே சொன்னார். நான்காவது பாசுரத்திலே துளக்கமில் சுடரை அவுணன் உடல் பிளக்கும் மைந்தனை திருப்பேரில் வணங்கி போய் அளப்பில் ஆரமுதை அமரர்க்கு அருள் விளக்கினை சென்று திருவெள்ளறையிலே காண்போம். நேற்று திருப்பேரிலே வணங்கினோம், இன்று போய் திருவெள்ளறையிலே சேவிப்போம் என்றார் நான்காம் பாசுரத்திலே. ஐந்தாம் பாசுரத்திலே சுடலையில் சுடுநீரன் அமர்ந்ததோர் நடலை தீர்த்தவனை உடலையுள் புகுந்து உள்ளம் உருக்கி உன் விடலையை சென்று விடலையை நேற்று திருநறையூரிலே கண்டோம், இன்று போய் காண்போம் திருமெய்யத்துள்ளே என்று ஐந்தாவது பாசுரத்திலே சொன்னார். ஆறாவது பாசுரத்திலே வானை யார் அமுதம் தந்த வள்ளலை தேனை ஆனை வாட்டி அருளும் அமரர் தம் கோனை நேற்று திருச்சேறையிலே கண்டோம், இன்று போய் குடந்தையிலே காண்டும் என்றார் ஆறாவது பாசுரத்திலே. சென்ற பாசுரத்திலே கூந்தலார் மகிழ் கோவலனாய் வெண்ணெய் மாந்து மாந்தள் பாழியில் பள்ளி விரும்பிய வேந்தனை வெண்ணெய் மாந்து அழுந்தையில் கண்டு மகிழ்ந்தோம். திருவழுந்தூரிலே நேற்று கண்டு மகிழ்ந்தோம், இன்று சென்று காண்போம் திருவெஃகா உள்ளே என்று சொன்னார். இந்த பாசுரத்திலே திருமாலிரும் சோலை தொழுது நேற்றோ தொழுதோம், இன்று போய் விண்ணகர் காண்டுமே, திருவிண்ணகரிலே காண்போம் என்கிறார் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். பத்தராவியை பால்மதியை அணித்தொத்தை மாலிருஞ்சோலை தொழுது போய் முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை சென்று திருவிண்ணகர் காண்டுமே. பத்தராவியை பால்மதியை அணித்தொத்தை முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை திருமாலிருஞ்சோலை தொழுது போய் சென்று திருவிண்ணகர் காண்டுமே என்கிறார் இந்த பாசுரத்திலே. பத்தர் ஆவி, பக்தர்களுக்கு ஆவியாயிருப்பவன், பக்தர்களை தனக்கு ஆவியாக உடையவன் என்று இரண்டு வகையாகவும் பொருள் சொல்லலாம். பக்தர் ஆவியை பக்தர்களுக்கு ஆவியாயிருப்பவன், பால்மதி வெள்ளையான சந்திரன் பால்மதி, வித்து காரணமானவன், வித்து அணித்தொத்தை என்றும் மணித்தொத்தை என்றும் பாட பேதம் இருக்கிறது. எப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம். தொத்து என்றால் பூங்கொத்து, மாலை என்று பொருள். இன்றைய பாசுரத்தின் பதவுரை முதலில் பார்க்கலாம். பத்தராவியை அடியார்களுக்கு ஆன்மாவாய், பக்தர்களுக்கு ஆன்மாவாய், பால்மதியை கரையற்ற சந்திரனை போன்று, சந்திரன் கரையுள்ளது, ஆனால் கரையற்ற சந்திரனை போன்று எப்பொழுதும் காண்பதற்கு இனியவனாய், அணித்தொத்தை அணிகளின் குவியல் போல விரும்பத்தகுந்தவனான எம்பெருமானை மாலிருஞ்சோலை தொழுது போய் திருமாலிருஞ்சோலையிலே முன்பு நெருநல் சேவித்து போய் முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை முத்து போல குளிர்ந்தவனாய், நீலமணி போல களைப்பை போக்குபவனாய், பெருவிலையுடைய மாணிக்கம் போல காண்பதற்கு இனியவனாய், முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை எல்லாவற்றுக்கும் காரணப்பொருளான எம்பெருமானை சென்று விண்ணகர் காண்டும், திருவிண்ணகர் என்ற திருத்தலத்திற்கு சென்று இன்று சேவிக்க கடவோமாக என்று கூறுவதுதான் இந்த பாடல். பக்தர்களுக்கு உயிராக உள்ளவனும் களங்கமில்லாத சந்திரனைப் போல கண்ணுக்கு இனிமை அளிப்பவனை ஆபரண மாலை போன்றவனும் முத்து நீலமணி மாணிக்கம் போன்றவனும் உலகைப் படைக்கும் பெருமானை திருமாலிருஞ்சோலையில் சென்று தொழுதோம், இனி போய் திருவிண்ணகரிலே சென்று சேவிப்போம் என்கிறார் ஆழ்வார். தன் திருவடிகளுக்கு நல்லவரானவருக்கு உயிராயிருப்பவனை தெற்கு திருமலையிலே திருமாலிருஞ்சோலை மலையிலே கண்டோம், இனி போய் திருவிண்ணகரிலே காண்போம் என்கிறார். பத்தராவி என்பதற்கு இரண்டு வகையாக பொருள் அருளி செய்வார்கள். பக்தர்களுக்கு ஆவியாயிருப்பவன் என்பது ஒரு பொருள், பக்தர்களை தனக்கு ஆவியாக உடையவன் என்பது மற்றொரு பொருள். பால் மதியை சந்திரனைப் போல எப்பொழுதும் ஆனந்தமாக கண்டு கொண்டிருக்க வேண்டிய வடிவினை கொண்டவன் அவன் இந்த எம்பெருமான் என்று சொல்லுகிறார். வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை இந்த பாசுரத்துக்கான உரை. பத்தராவியை தம் திருவடிகளையே பற்றுக்கோடாக கொண்ட அடியார்களுக்கு உயிர் போன்றவனை, தானே அவர்களுக்கு வாழ்முதலாய் தன்னை விட்டு அவர்கள் ஏதும் செயல்படாதபடி இருக்கும் என்பது. அப்படி அன்றியே ஞானீது ஆத்மா ஏவமே மதம் என்பது பகவத்கீதை கூறக்கூடிய வாக்கியம். ஞானீது ஆத்மா ஏவமே மதம், ஞானி எனக்கு ஆத்மா என்பதே என் கொள்கை என்கின்றபடியே நண்பர்களாக இருக்கும் அறிஞரை தனக்கு வாழ்முதலாக கொண்டிருப்பவன் என்றும் பொருள் கூறலாம். பால் மதியை ஆன்மாவாக கண்ணுக்கு தோன்றாதபடி இல்லாமல் மறுவற்ற சந்திரனைப் போல எப்பொழுதும் காண்பதற்கு இனியவனாய் பூமியெல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருப்பவனை, அணித்தத்தை ஆபரண மாலை போன்றவனை, பொன்னரி மாலை போன்ற பல மாலைகளின் தொகுதி போன்றவனை, மணித்தொத்தை என்பது பாடம் என்றால் நீலமணி மாலை போல களைப்பை போக்கும் வடிவை உடையவனை, மாலிருஞ்சோலை தொழுது போய் தெற்கு திருமலையிலே முன்பு கண்டு தொழுதோம் அல்லவா, அப்படி தொழுது போய் இன்று முத்தினை போல உடம்பில் அணைந்தால் விடாய் தீரும்படியாக தாகம் தீரும்படியாக குளிர்ந்திருப்பவனை, மணியை நீலமணி போல கண்ணுக்கு களைப்பை போக்கும் வடிவை உடையவனை, மணிமாணிக்க வித்தினை பெரிய விலையை உடைய மாணிக்கம் போல காண்பதற்கு இனிய வடிவழகே என்று இவற்றுக்கெல்லாம் காரணப்பொருளாயிருக்கிறவனை சென்று விண்ணகர் காண்டுமே, திருவிண்ணகர் என்ற திருத்தலத்திலே சென்று காணக்கடவோம் என்கின்றார் இந்த அற்புதமான பாசுரத்திலே. மீண்டும் ஒருமுறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். பத்தராவியை பால்மதியை அணித்தொத்தை மாலிருஞ்சோலை தொழுது போய் முத்தினை மணியை மணிமாணிக்க வித்தினை சென்று திருவிண்ணகர் காண்டுமே என்கிறார்.
இந்த அளவிலே இந்த பாசுர அனுபவத்தை நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். திருமாலிருஞ்சோலை எம்பெருமான் திருவடிகளே சரணம். திருவிண்ணகர் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரம காருணிகர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.